Mahindra Marazzo M two type diesel vehicle model ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டு ஓனர், கிலோமீட்டர் ரெண்டு லட்சம் ஓடி இருக்கும். இன்சூரன்ஸு டயர் பேண்ட் நல்லாயிருக்கும். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. வியாபாரத்துக்கு ஆகும் பாருங்கள். Mahindra Marazzo M two type diesel vehicle model ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டு ஓனர், கிலோமீட்டர் ரெண்டு லட்சம் ஓடி இருக்கும். இன்சூரன்ஸு டயர் பேண்ட் நல்லாயிருக்கும். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. வியாபாரத்துக்கு ஆகும் பாருங்கள். Mahindra Marazzo M two type diesel vehicle model ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டு ஓனர், கிலோமீட்டர் ரெண்டு லட்சம் ஓடி இருக்கும். இன்சூரன்ஸு டயர் பேண்ட் நல்லாயிருக்கும். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. வியாபாரத்துக்கு ஆகும் பாருங்கள்.